எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு முக்கியமான ராசி இந்த விருச்சிக ராசி. அனைவருடைய ஆற்றல் பெற்ற ராசி இந்த விருச்சிக ராசி. குலதெய்வத்தினுடைய அருள் பெற்ற ராசி இந்த விருச்சிக ராசி. மற்றவர்கள் பேச்சை கேட்காத ஒரு ராசி இந்த விருச்சிக ராசி. யார் எது சொன்னாலும் அதுக்குள்ள ஒரு உள்ள பூந்து அதை வந்து டீப்பாக உள்நோக்கி போய் அதில் என்ன ப்ளஸ் இருக்குது, என்ன மைனஸ் இருக்குது, அதில் என்ன கண்டுபிடிக்கலாம், அது ஏன் அப்படி சொன்னாங்க, அதனால் என்ன ப்ளஸ்ஸு, அது ஏன் அவங்க வந்து அவங்களுக்கு மட்டும் சாதகமாக சொல்கிறாங்களா இல்லை நம்மளுக்கு சாதகமாக சொல்கிறாங்களா, இதெல்லாம் ரொம்ப டீப்பாக யோசிக்கிற ராசி இந்த விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசிக்காரங்களை வச்சு கால்குலேட் பண்ணுறது ரொம்ப பெரிய விஷயம். இந்த விருச்சிக ராசிக்காரங்களோட பார்ட்னராக இருக்கிறது பெரிய விஷயம். அது லைஃப்லேயா இருந்தாலும் சரி, தொழிலையாக இருந்தாலும் சரி. இந்த விருச்சிக ராசிக்காரர்களுடைய ஐடியா அளவுக்கு திங்க் பண்ணுறவங்க யாருமே கிடையாது. இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் உடல் உழைப்பை தவிர மூளை உழைப்பு ரொம்ப அதிகம். இவங்க உடல் உழைப்பு போடுறாங்களோ இல்லையோ, மூளையில் வந்து அதிகமாக செயல்படும். இவங்களுடைய ஐடியாஸை வச்சே ஓவரால் எல்லாத்தையுமே வந்து சரி பண்ணிடுவாங்க. மிகப்பெரிய அரசியல் வல்லுநர்களும் சரி, மிகப்பெரிய ஆட்களும் சரி அதிகமாக இருக்கக்கூடிய ராசி இந்த விருச்சிக ராசி தான். இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவங்க ஒரு ஹைலைட்டான ஆஃபீஸர்ஸாக இருப்பாங்க. இவங்க ஐடியாவே போதும். இவங்க சம்பாதிக்கிறதுக்கு பெருசாக இவங்க உடல் உழைப்பு போடணும்னு அவசியம் கிடையாது, ஐடியாஸே போதும். இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் உடல் ரீதியாக கொஞ்சம் ஒரு ஈஸியாக காட்ட முடியாத அளவுக்கு இருப்பாங்க. இந்த ஆள் கொஞ்சம் ஒல்லியாக இருப்பான், இந்த ஆள் கொஞ்சம் குண்டாக இருப்பான் அப்படின்னு உடல் ரீதியாகவே உங்களை வந்து ஐடென்டிஃபை பண்ணுற அளவுக்கு தான் இருப்பீங்க. இந்த விருச்சிக ராசிக்காரனுடைய குணநலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நீங்கள் செய்கிறீங்களோ இல்லையோ, திடீர்னு எந்த விஷயத்துக்கு கணக்கு பார்க்கணுமோ அதுக்கு பார்க்கவே மாட்டீங்க. ஆனால் எந்த விஷயத்துக்கு கணக்கு பார்க்கக்கூடாதோ அது கணக்கு பார்ப்பீங்க. திடீர்னு உங்களுக்கு வந்து சாப்பாடு விஷயத்து டேஸ்ட் ஆச்சு அப்படின்னா 5000 ரூபா ஆனாலும் ஒரு பெரிய ஹோட்டலுக்கு போய் ஸ்டார் ஹோட்டலில் நீங்கள் சாப்பிடுவீங்க. திடீர்னு காசே இல்லை அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஏதோ ஒன்று பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஏதோ ஒன்று இருக்கிறத வச்சு ரொம்ப அப்படி ஏறினா ஃப்ளைட்டு, இறங்கினா நடப்பாதை தான் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு பண்ணாலும் அதை ரொம்ப எக்ஸ்ட்ரீமுக்கு தான் போவீங்க. கோவப்பட்டாலும் எக்ஸ்ட்ரீம் பண்ணுவீங்க, பாசம் காட்டினாலும் எக்ஸ்ட்ரீமுக்கு போவீங்க. பணம் கைக்கு வந்துருச்சு அப்படின்னா உங்களோட தோற்றமே வேறு மாதிரி இருக்கும். பணம் கைக்கு வரல அப்படின்னா உங்களுடைய நடவடிக்கையே வேறு மாதிரி இருக்கும். ஒருத்தர் தொழில் செய்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு சாதகமாக சிலர் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் எங்களை பக்கத்துலேயே வச்சுக்குவீங்க. இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அப்படி ஒரு வினோதமான ஒரு வியாதின்னு சொல்லலாம். இது வியாதின்னு சொல்கிறத விட ஒரு மிகப்பெரிய ஒரு ஹேபிட். இந்த விருச்சிக ராசிக்காரர்களை நிறைய பேருக்கு பிடிக்காது. உண்மையாலுமே இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவு விடுங்க. இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் நிறைய பேருக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஏன்னா இவங்க ஒரு வித்தியாசமான ஆட்களாக இருப்பாங்க. எல்லாமே ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்கும். அவன் லஞ்சம் வாங்கினா, டே லஞ்சம் வாங்கினேன் நான் பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் டேரெக்டாக பேசுவீங்க. அந்த இடத்துல பயமே இருக்காது. சில இடத்துல நீங்கள் பயந்துக்கவே மாட்டீங்க. எதுக்குமே வந்து துணிஞ்சு செயல்படுவீங்க. உங்களை பார்த்து வியப்பாக இருப்பாங்க. நீங்கள் ரிஸ்க் ஃபேக்டர் அதிகமாக எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவீங்க. ஒரு 1 லட்ச ரூபா போட்டால் 1 லட்ச ரூபா கையில் இருக்குது, பேங்க்கில் போட்டால் ஒரு வட்டி வந்துட்டு இருக்கும் அப்படிம்பாங்க. ஆனால் அதை நான் வேறு மாதிரி செயல்படுத்தினேன் அப்படின்னா அதை தொழிலில் போட்டு அதில் ரிஸ்க் எடுத்து அதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணி அதில் ஐடியாஸை போட்டு அந்த ஐடியாஸ் போகிறதுல உங்களுக்கு ஒரு போதை. இதை நான் செஞ்சு பார்ப்பேன், பணம் வருதோ இல்லையோ அதை நான் செஞ்சு பார்ப்பேன், இதை நான் செஞ்சே ஆகணும், இந்த மாதிரி ஒரு விஷயங்களில் உங்களுக்கு ஒரு போதை அதிகம். இந்த விஷயம் வந்து நான் ட்ரை பண்ணுறேன், அதில் கண்டிப்பாக அது வந்து சக்ஸஸ் ஆகும், நான் ட்ரை பண்ணி தான் தீருவேன் அப்படின்னு நீங்கள் வந்து பண்ணுவீங்க. அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் விடவே மாட்டீங்க, பிடிச்சிக்குவீங்க, இருக்கு புடி. இந்த ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய நாட்கள் சூப்பரான நாட்கள் சார். ஒவ்வொரு விஷயமும் இப்போ நான் சொல்லிட்டே வரேன், அது நடக்குதா இல்லை இதுக்கு முன்னாடி நடந்துச்சா அப்படிங்கிறது எல்லாமே நீங்கள் வந்து கிளியராக பாருங்கள்.
அதே மாதிரி சந்தேகங்கள் ஏதாவது இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்குது. அப்படி இல்லையா ஸ்க்ரீனில் FBயில் ஃபேஸ்புக்கில் நான் நம்பர் கொடுத்துருப்பேன். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் வந்து பேசி தெரிஞ்சுக்கலாம். இந்த விருச்சிக ராசிக்காரர்களுடைய உடல் அமைப்புலேருந்து நான் சொல்கிறேன். இந்த விருச்சிக ராசிகள் பிறந்ததுலேருந்தே ஒரு சில்வர் ஸ்பூன் அப்படின்னு சொல்லுவாங்க. குடிசை வீட்டில் பிறந்தாலும் மாடி வீடு வரை நீங்கள் கட்டி அந்த மாடி வீட்டுக்கு மேலே கோட்டை மாதிரி வீடு கட்டக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு வந்து வளர்ந்து வரும் லைஃப். எதை தொட்டிங்க அப்படின்னாலும் நீங்கள் வித்தியாசமான கோணத்தில் நீங்கள் அதை பற்றி திங்க் பண்ணுவீங்க. ஒரு பொருள் இருக்குது, அந்த பொருள் ஏன் அந்த இடத்துல இருக்குது, ஏன் இந்த பக்கம் திருப்பி இருக்குது, அது ஏன் அந்த இடத்துல அவ்வளோ வெயிட்டாக இருக்கிற இடத்துல இருக்குது, இந்த மாதிரி ரொம்ப டீப்பாக யோசிப்பீங்க. யாராவது ஒருத்தர் உங்களை ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க அப்படின்னா உங்கள் மனசு பொறுக்காது. மைண்டுக்குள்ளே அவனுக்கு எதாவது ஒன்று பண்ணாமல் விட மாட்டேன் நான் அப்படின்னு தான் இருப்பீங்க. அதே மாதிரி ஏதாவது ஒரு கொஞ்சம் உங்களை மன நெகிழ மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் பண்ணிட்டாங்க அப்படின்னா கையில் எது இருந்தாலும் எடுத்து கொடுத்துருவீங்க. ஏதாவது உங்களை பற்றி ஏதாவது மைண்ட் ஏதாவது சொல்லிடுச்சு, இல்லை டாக்டர் ஏதாவது சொல்லிட்டாங்க கொஞ்சம் உடம்பு இது பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்கன்னா அப்படியே டக்குன்னு உடஞ்சி உட்காருவீங்க. அது ஈஸியாக சரியாயிரும் அப்படிங்கும்போது டக்குன்னு மறுபடியும் எந்திரிச்சுக்குவீங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் ஓவர் ரியாக்ட் பண்ணக்கூடியவங்க இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். பெரிய பெரிய விஷயத்தெல்லாம் ஈஸியாக டேக்கிள் பண்ணிட்டு போகிறவங்க இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். மற்ற ராசிலாம் அதை வந்து யோசிப்பாங்க, எப்படா அது பண்ணுறது அப்படின்னு யோசிப்பாங்க. நீங்கள் கூட ஹே வாடா நீ அப்படின்ட்டு பட படம் நீங்கள் பாட்டு பண்ணிட்டு போயிட்டே இருப்பீங்க. ஒரு கிணத்தை தாண்டணும் அப்படிங்கிறத மற்றவனுக்கு டாஸ்க்காக இருக்கும், உங்களுக்கு அது ஒரு சாதாரண விஷயமா தெரியும். ஒரு 100 பேர் நிற்கிற இடத்துல ஒருத்தன் பயந்து பம்பிட்டு நிற்பான். அந்த 100 பேர் இருக்கிற இடமே ஒரு மாதிரி ஒரு இன்செக்யூராக அவங்க வந்து நிற்பான். ஆனால் நீங்கள் அந்த 100 பேர்த்துக்கு முன்னாடி நின்று அவங்கள வந்து ஆட்டி வைக்கிற அளவுக்கு ஒரு லீடர்ஷிப் திறன் கொண்டவங்க. ஆளுமை திறன் அதிகமாக இருக்கக்கூடிய ராசிகளில் விருச்சிக ராசிகள் முதல் ராசி. வீரமும் அதிகம், விவேகமும் அதிகம், ஆற்றலும் அதிகம். அதை ஒருங்கிணைத்து செயல்படுத்தக்கூடிய ஆர்கனைசேஷன் ஆற்றல் வந்து உங்களுக்கு ரொம்பவே அதிகம். தேவையில்லாம சண்டை போடுறாங்களா ஈஸியாக கேன்வாஷ் பண்ணிடுவீங்க. லவ் பண்ணுற பொண்ணு ஈஸியாக கேன்வாஷ் பண்ணிடுவீங்க. லவ் போய் இப்போ போய் லவ் ப்ரப்போஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக ப்ரப்போஸ் பண்ணிடுவீங்க, ஈஸியாக கேன்வாஷ் பண்ணிடுவீங்க. அதே மாதிரி உங்களுக்கு யாரையுமே சமாளிக்கக்கூடிய திறன் அதிகம். என்ன ஒன்று அப்படின்னா உங்கள் கூடயே செயல்படுறாங்க பார்த்தீங்களா, அவங்களாம் நீங்கள் ஒரு மிகப்பெரிய டார்ச்சராக தெரிவிங்க. எப்பட்றா உன்னை கண்ட்ரோல் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி தான் தெரிவிங்க. நட்பு வட்டாரங்கள் உங்களுக்கு அதிகமாக இருந்தாலும் நட்பு வட்டாரங்களே உங்கள்கிட்ட கொஞ்சம் யோசிச்சு யோசிச்சு தான் பழகுவாங்க. இவன் வந்து ஒரு மார்க்கமான ஒன்றா செய்ய மட்டும் எப்படி ஹேண்டில் பண்ணுறது, இவன் அப்படி சொல்லுவானே இப்படி சொல்லுவானே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். எதில் உள்ள பூந்தாலும் சக்ஸஸ் பார்க்காம வெளியே வர மாட்டீங்க. உங்களை பார்த்து பயப்பட்டு நிற்பாங்க 4 பேர். டே இவன் உள்ளே பூந்தானா சக்ஸஸ் டீச்சிட்டு அப்படியே இறுக்கி பிடிச்சிட்டு வருவான்டா, இவன் உள்ளே பூந்தானா அந்த குகைக்குள்ளே பூந்தானா புதையில எடுத்து தாண்டா வெளியே வருவான் அப்படிங்கிற மாதிரி தான் இருப்பீங்க. உங்களை பார்த்து பெரிய ஆளுங்களே பொறாமைப்பட்டு நிற்பாங்க, பயப்பட்டு நிற்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு செல்வந்தராகவும் மிகப்பெரிய ஒரு வல்லுநராகவும் மிகப்பெரிய ஆற்றல் மிக்கவராகவும் மிகப்பெரிய ஒரு ஆலோசகராகவும் இருக்கக்கூடியவங்க. நீங்கள் ராஜாவாக இருக்கீங்களோ இல்லையோ, ராஜாவை ஆட்டி வைக்கக்கூடிய குருஸ்தானத்தில் இருப்பீங்க. அறிவுத்திறன் மிக்க சாணக்கியன், சத்திரியன், அந்த மாதிரி.
ஒரு மிகப்பெரிய ஆற்றல் மிக்க ஒரு ராசி இந்த விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்னா, கொஞ்சம் உடல் ரீதியான விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். LDL கெட்ட கொழுப்புகள் இருக்குது அப்படின்னா அதை கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. அப்பப்போ லிப்பிட் ப்ரொஃபைல் செக் பண்ணுவோம். உங்களுக்கு கெட்ட கொழுப்புகள் ஓரளவுக்கு இருக்கும், அதை கொஞ்சம் அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டே அதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணிக்கணும். மற்றபடி ஒன்றும் பெரிய பிரச்சனைலாம் கிடையாது. சின்ன உடல் உபாதைகள் அப்படின்னா கூட நீங்கள் ரொம்ப பயப்படுவீங்க. ஆன்சைட்டி அதிகம். வெளியே தெரியுறீங்களா நீங்கள் பெரிய ராஜாவாக இருக்கலாம், ஆனால் உள்ளுக்குள்ளே உங்களுக்கு ரொம்ப பயம் அதிகம். உடல் ரீதியான பயங்கள், உடம்பு சம்மந்தப்பட்டது, உயிர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப பயம் அதிகம். ஆனால் அது பெரிய பிரச்சனைலாம் இல்லை. கடவுள் வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு வந்து நீண்ட ஆயுள் தான் கொடுக்குறார். கடவுள் வந்து நம்மளுக்கு நீண்ட ஆயுள் தான் கொடுத்துருக்கார். அதனால் நம்ம பயப்பட தேவையில்லை. அதே மாதிரி இந்த ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு தொழிலில் போகிறாங்க அப்படின்னா அந்த தொழிலுக்குள்ளே போகும்போதே சின்ன சின்ன தடைகள் ஏற்படும். ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் பண வரவுகள் கம்மியாக இருக்கும். நிறைய பேர் நிறைய விஷயங்கள் வந்து ஹெல்ப் பண்ணாமல் இருப்பாங்க. ஆனால் உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து ஸ்டார்டிங்கில் பிரமிப்பாக இருப்பாங்க. அப்புறம் இவ்வளோ தானே அப்படின்னு நினைப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வளர்ந்து வர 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 மற்றவங்களுக்கு தெரியாமே நீங்கள் வந்து பெரிய ஆளாக வளர்ந்துட்டு வருவீங்க. மக்கள் மத்தியில் பிரபலமாக தெரியக்கூடிய அளவுக்கு முக்கியமாக வளர்ந்துட்டு இருக்கக்கூடிய நேரம் தற்போதைய நேரம் விருச்சிக ராசி. ஒரு வீடியோ போட்டால் கூட நீங்கள் ட்ரெண்ட் ஆகிட்டு தான் இருப்பீங்க இப்போ. ஸோ அந்த மாதிரி உங்களை வந்து மக்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும் அதிகமாக. இந்த விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயம் எடுத்துப்பட்டாலும் சின்ன தடைகளை தாண்டி தான் உங்களுக்கு வந்து சக்ஸஸ் ஆரம்பிக்கும். திருமணம் ஆரம்பிக்குதா, திருமணத்துக்கு பொண்ணு பார்க்குறீங்களா, சின்ன சின்ன தடைகள் ஏற்படும், அப்புறம் தான் சக்ஸஸ் ஆகும். அதே மாதிரி குழந்தை பேருக்கு ரெடி பண்ணுறீங்களா, குழந்தை பேர்லுமே சின்ன சின்ன ஸ்ட்ரக் ஏற்படும், அப்புறம் தான் வந்து லைஃப் சக்ஸஸ் ஆகும். அந்த மாதிரி நிறையா விஷயங்கள். தொழில் ஆரம்பிக்கிறீங்களா, சின்ன சின்ன இதெல்லாம் சந்திப்பீங்க, அதுக்கப்புறம் தான் தொழில் சக்ஸஸ் ஆகும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு லைஃப்பில் வந்து நல்லது நடக்கணும் அப்படின்னா சின்ன ஜர்க்கை சந்திச்சு தான் நீங்கள் வந்து அப்புறம் நல்லது நடக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து கவலைப்படவே தேவையில்லை. கடவுள் வந்து உங்க கூடயே இருப்பார். விருச்சிக ராசிக்காரர்கள் ஒரு வினோத ராசி, அனைத்து ஜோதிடர்களுக்கும் பிடித்த ராசி விருச்சிக ராசி தான். ஏன்னா இந்த விருச்சிக ராசியை பற்றி சொல்லும் போதே ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும். பல வருடங்கள் கஷ்டப்பட்ட ராசி இந்த விருச்சிக ராசி தான். சனி பயிற்சியெலாம், சனி பயிற்சியை பற்றி லெசன் எடுக்கணும் அப்படின்னா விருச்சிக ராசிக்காரரை காட்டி லெசன் எடுக்கலாம். கேது பயிற்சியெல்லாம் லெசன் எடுக்கணும் அப்படின்னா விருச்சிக ராசிக்காரரை பார்த்து லெசன் எடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம் ஏழரை சனியை பற்றிலாம் லெசன் எடுக்கணும் அப்படின்னா விருச்சிக ராசிக்காரரோட லைஃப் எடுத்து காட்டினா போதும். அதே மாதிரி மிகப்பெரிய பாடம் கற்றுக்கிட்டவங்க பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி தான். இப்போ விருச்சிக ராசிக்கார்ட்ட போய் பேசுங்க, ஞானி மாதிரி பேசுவாங்க, சாமியார் மாதிரி பேசுவாங்க, இது இப்படி தான்டா அப்படிம்பாங்க. ஆனால் பேசுகிறவனை பார்த்தா, கேட்குறவனை பார்த்தா இவன் கிடக்குறான்டா பூமர் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அவன் வந்து இந்த காலகட்டங்களை சந்திக்கும் போது தான் நினைப்பான், டேய் அவன் அப்பயே சொன்னான்டா, அவன் இந்த வயசுலேயே அவன் இந்த அளவுக்கு யோசிக்கிறான்டா, இந்த அவன் அப்பயே இதெல்லாம் வந்து அனுபவஸ்தனா பேசினான்டா, அப்பயே நம்ம கேட்டுக்கலாம்டா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். விருச்சிக ராசிக்காரர்கள் வயது சிறியவராக இருந்தாலும் மிகப்பெரிய அனுபவசாலியாக இருப்பாங்க. வயது சிறியவராக இருந்தாலும் மிகப்பெரிய திறமைசாலியாக இருப்பாங்க. வயது சிறியவராக இருந்தாலும் மிகப்பெரிய ஆளுமை திறன் கொண்டவர்களாகவும் மிகப்பெரிய சிந்தனைக்குள்ளானவராகவும் இருப்பாங்க. ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு கொண்டவர்களாக இருப்பாங்க இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். ஆன்மீகத்தில் கொண்ட ஈடுபாடுனால ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட தொழில்னால நிறைய வருமானம் அதிகமாக ஏற்படும். அதே மாதிரி வெளிநாட்டு வருமானம் உங்களுக்கு கொஞ்சம் அதிகம். வாழ்க்கையில் ஒரு டைமாவது வெளிநாட்டு வருமானத்தை நீங்கள் வந்து அனுபவிச்சிருவீங்க. உங்களுடைய நீங்கள் டேரெக்டாக சம்பாதிச்சதோ உங்களோட குடும்பத்தில் சம்பாதிச்சதோ ஏதோ ஒரு வகையில் நீங்கள் வந்து வெளிநாட்டு வருமானத்துக்கு ஒரு டைமாவது மூந்து பார்த்துடணும். அந்த அளவுக்கு தான் இந்த லைஃப்.
நிறைய வருமானம் வரும். இந்த விருச்சிக ராசிலாம் இதுக்கு மேலே தொட்டதெல்லாம் தொடங்கும். அது 2027க்கு மேலாம் மிகப்பெரிய ஹைலைட்டு, நல்ல ஒரு பாப்புலாரிட்டி, நல்ல ஒரு லக்ஸுரினஸ். கிட்டத்தட்ட ஒரு பெரிய ஆள்லாம் இருக்கீங்க, பெரிய ரியல் எஸ்டேட்லாம் பண்ணிங்கன்னா ஒரு 1000 கிரையம் 1000 கிரையம் பண்ணுற அளவுக்கு நிறைய வருமானம். அதே மாதிரி ஒரு மிடில் கிளாஸில் இருக்கீங்க, அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கிறீங்க அப்படின்னா நிறைய கிரையம் நடக்கும், நிறைய நிலப்புலன்கள் வாங்குவீங்க, வண்டி வாகனம் அதிகமாக சேரக்கூடிய ஒரு காலகட்டம், வீடு மனை உருவாகக்கூடிய காலகட்டம், மண்டபம் கட்டுறதுக்கே வாய்ப்பு இருக்குது. இப்போ நீங்கள் பாருங்கள், தொழிலுக்கு முன்னேறிட்டு இருக்கீங்க அப்படின்னா சிலர் வந்து வெளிநாட்டில் தான் இருப்பீங்க, சிலர் வந்து வெளிநாட்டு வருமானம் தான் இதுக்கு வந்து செட் ஆகும். இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் வருமானத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு ராசி இந்த விருச்சிக ராசி. பேக்ரவுண்டில் இருக்கிறவங்களாம் பயப்படுவான், பார்க்குறவங்களாம் கந்திஷ்டி வச்சுட்டு இருப்பான், அதனால் சுற்றி போடுங்க, அந்தளவுக்கு நிறைய வருமானம் இருக்கும். உங்களுடைய வளர்ச்சியை கண்டே நீங்கள் உங்கள் கையில் கடன் இருக்கும் சார், கடன் கொஞ்சமாக தான் சரியாகும், கடன்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிடும், அதெல்லாம் ஒன்றும் பெரிய பிரச்சனையே கிடையாது. அந்தளவுக்கு நீங்கள் வந்து பேக்கப் ரெடி பண்ணி வச்சிருப்பீங்க. இருந்தாலும் தூரமாக இருந்து பார்க்குறோம், நீங்கள் கடன் வாங்கி தான் பண்ணுறீங்கன்னு தெரியாது. மிகப்பெரிய ஒரு ராஜ அலங்காரத்தில் நீங்கள் வந்து காட்சியளிக்கக்கூடிய காலகட்டங்கள் வரக்கூடிய நாட்களில் ஒவ்வொரு நாட்களும் நடக்க போகுது. உங்களுக்கு ஏற்கனவே இந்த வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், தங்க படிக்கட்டில் ஏறி வைர கிரீடம் சுமப்பதற்கு போராடி நடந்துட்டு இருக்கிறீங்க சார். அதனால் தங்க படிக்கட்டில் ஏறணும் அப்படின்னா கெத்தாக வாங்க, நிமிர்ந்து நடந்து வாங்க, மேலே ராஜ கிரீடத்தை சுமந்து ராஜ அலங்காரத்தில் காட்சியளிக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் வரக்கூடிய நாட்கள் அமைய போகுது. அதனால் பொறுமையும் நிதானமும் தேவை. ஒவ்வொரு விஷயத்தையும் யோசித்து செயல்படுத்துங்க. அதீத வருமானம் போட்டு லாக் ஆகாதீங்க. சின்ன சின்ன கடன்கள் இருக்க தான் செய்யும், அது வரக்கூடிய காலகட்டங்கள் சரியாயிரும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கொலஸ்ட்ரால் செக்அப் அதிகமாக பண்ணிக்கோங்க, லிப்பிட் ப்ரொஃபைல் செக் பண்ணிக்கோங்க, LDL லெவல்லாம் கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி உணவுப் பொருட்களை எடுத்துக்கோங்க, வெளி உணவுகளை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. அல்சர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம், அதனால் அதை கொஞ்சம் சரி பண்ணிக்கோங்க. தூக்கமின்மையினால் நீங்கள் வந்து அவதிப்படுறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகம், அதனால் தூக்கமின்மையெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணி உடல் ஆரோக்கியமாக வச்சுட்டீங்க அப்படின்னா மற்றபடி உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. கடனை கொஞ்சம் கொஞ்சம் சீக்கிரம் சரி பண்ணுறது பாருங்கள். உங்களுக்கு கையில் பணம் வந்துச்சு அப்படின்னா ஆடம்பரமாக செலவு பண்ணுறது தான் பார்ப்பீங்களே தவிர அத்தியாவசியம் என்னென்னு பார்க்க மாட்டீங்க. கடன் இருக்குது அப்படிங்கிறதே மறந்து நீங்கள் செலவு பண்ணுவீங்க. ஸோ அந்த பிரச்சனைலாம் சரி பண்ணிங்க அப்படின்னா வரக்கூடிய நாட்கள் மிகப்பெரிய ஒரு அருமையான நாட்களாக அமைய போகுது. மகிழ்ச்சியை கொண்டாடுவதற்கு தயாராகுங்கள். ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியை அமைய போகுது. ஸோ அதனால் கவலைப்படாமல் செயல்படுங்க. மிகப்பெரிய நன்மை காத்துட்ருக்கு. எல்லோருக்கும் வணக்கம்.